பல்லடம் அருகே பருவாய் கிராமத்தில் 22 வயது கல்லூரி மாணவி வித்யா ஆணவ கொலை செய்யப்பட்ட வழக்கில் சந்தேக மரணம் என்பதை கொலை வழக்காக மாற்றியது காவல்துறை. இரும்பு கம்பியால் தாக்கி கொலை செய்த வித்யாவின் அண்ணன் சரவணன் கைது. நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி கொலையாளியை சிறையில் அடைத்த காமநாயக்கன்பாளையம் போலீசார். திருப்பூர் மாவட்டம் பல்லடம் அருகே பருவாய் கிராமத்தில் வசித்து வரும் தண்டபாணி, தங்கமணி தம்பதியினரின் 22 வயது மகள் வித்யா கோவை அரசு கல்லூரியில் முதுகலை பட்டம் பயின்று வந்தார். அதே கல்லூரியில் திருப்பூர் விஜயாபுரத்தை சேர்ந்த வெண்மணி என்பவருடன் பழக்கம் ஏற்பட்டு 3 ஆண்டுகளாக இருவரும் காதலித்து வந்துள்ளனர். இந்த காதல் விவகாரம் வித்யாவின் வீட்டிற்கு தெரிந்தவுடன் வித்யாவின் பெற்றோர் மற்றும் அவரது அண்ணன் சரவணன் ஆகியோர் தொடர்ச்சியாக எதிர்ப்பு தெரிவித்து வந்துள்ளனர். இந்நிலையில் கடந்த ஞாயிற்றுக்கிழமை சரவணன் மற்றும் அவரது தங்கை வித்யா இருவருக்கும் இடையே வாக்குவாதம் ஏற்பட்ட நிலையில் சரவணன் வித்யாவை இரும்பு கம்பியால் தாக்கியதில் பலத்த காயமடைந்த வித்யா பரிதாபமாக உயிரிழந்தார். ஆனால் பீரோ விழுந்து வித்யா உயிரிழந்ததாக அவரது குடும்பத்தினர் யாருக்கும் தகவல் சொல்லாமல் காவல்துறைக்கும் தகவல் அளிக்காமல் வித்யாவின் உடலை பருவாய் கிராமத்தில் உள்ள சுடுகாட்டில் அடக்கம் செய்தனர். இத்தகவல் அறிந்து உயிரிழந்த வித்யாவின் காதலன் வெண்மணி அளித்த புகாரின் பேரில் பருவாய் கிராம நிர்வாக அலுவலர் அளித்த புகாரின் பேரிலும் விசாரணையை தொடங்கிய காமநாயக்கன்பாளையம் காவல்துறையினர் நேற்று முன்தினம் வித்யாவின் உடலை தோண்டி எடுத்து உடற்கூறு ஆய்வு செய்தனர். இதில் வித்யாவின் தலையில் பலத்த காயம் ஏற்பட்டிருந்தது கண்டறியப்பட்டது. இந்நிலையில் முதற்கட்டமாக வித்யாவின் பெற்றோர் மற்றும் அவரது அண்ணனிடம் விசாரணையை போலீசார் தீவிரப்படுத்தினர். அதில் வித்யாவை கொலை செய்ததை அவரது அண்ணன் சரவணன் ஒப்புக்கொண்டார். இந்நிலையில் உடற்கூறு ஆய்வு முடிவுகள் நேற்று கிடைக்கப்பட்ட நிலையில் வெண்மணி அளித்த புகார் மீது சந்தேக வழக்காக பதிவு செய்யப்பட்டிருந்த நிலையில் தற்பொழுது கொலை வழக்காக காமநாயக்கன்பாளையம் போலீசார் மாற்றம் செய்து குற்றவாளி சரவணன் மீது 2 பிரிவுகளின் கீழ் வழக்குப்பதிவு செய்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தும் பணியில் போலீசார் தீவிரமாக ஈடுபட்டு வருகின்றனர். மருத்துவ பரிசோதனைக்காக சரவணன் பல்லடம் அரசு மருத்துவமனைக்கு அழைத்து வரப்பட்டு பின்னர் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர். மேலும் வித்யாவின் பெற்றோர் மற்றும் உறவினர்களிடம் போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர்.